நம்முடைய தஞ்சை மாவட்ட பகுதி, டெல்டா பகுதி விவசாயிகள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி, மோடி ஐயா உங்க பக்கம் இருக்கிறாங்க. இன்னைக்கு இவங்க பண்ணியிருக்கிற டிராமா என்ன? தமிழ்நாட்டில் நெல்லில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் 17% வரைக்கும் மத்திய அரசு வாங்குறாங்க. இதற்கு முந்தைய ஆண்டுகளில் கனமழை பெய்த பொழுது 18.5, 19% வரைக்கும் மத்திய அரசு தளர்வு கொடுத்து வாங்கினாங்க. ஒரு ஒரு ஆண்டும் மத்திய அரசு தமிழக அரசுக்கு பணம் கொடுக்கறாங்க. நெல் கொள்முதல் நிலையங்களை கட்டுங்க, எந்த விவசாயினுடைய நெல்லும் நனையக்கூடாது, வாங்கி உள்ள வெய்யுங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நெல் கொள்முதல் ஆணையை பார்த்தீங்கன்னா 48 மணி நேரத்திற்குள்ள நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள கொண்டு வரணும். இன்னைக்கு சக்கரபாணி அவர்கள், உண்மையை சொல்றேன், துறையினுடைய அமைச்சர், 60 நாள் சில இடத்துல எடுத்திருக்கிறாங்க, 50 நாள் எடுத்திருக்கிறாங்க, 40 நாள் எடுத்திருக்கிறாங்க. நீங்க நெல்லை வாங்கி கொள்முதல் நிலையத்துக்குள்ள வர்றதுக்கு 60 நாள் ஆயிருக்கு, குறைந்தபட்சம் ஒரு வாரம் ஆயிருக்கு. அவ்வளவு நெல்லை வேண்டுமென்றே மழையில நனைய போட்டு மத்திய அரசு நெல் கொள்முதல் நிலையத்துக்கு கொடுக்கக்கூடிய பணத்தையும் பயன்படுத்தாம இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் போலி டிராமா நடத்துறாங்க. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லுகின்றோம். 360 கோடி ரூபாய் ஊழல் செஞ்சிருக்கிறீங்க. நெல் கொள்முதல்ல ஊழல் பண்ணிருக்கிறீங்க.